ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 26வது பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பால் அன்னவண்ணத்துன் பாஞ்சஜன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல சாலப்ப கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் கிளையாய் அருளேலோர் எம்பாவாய். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் இந்த நோன்புக்கு வேண்டிய உபகரணங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்குறாய். ஸோ மாலே மணிவண்ணா, மாலே அடியார்களிடத்தில் வியாமோகம் கொண்ட மதிமயக்கம் கொண்ட பெருமான். அடியார்களுக்குலாம் என்ன வேணால் செய்வான், ஒரு மாதிரி கலங்கி போன மனசு வந்துடும் பெருமாளுக்கு. அதனால் மாலை மணிவண்ணா நீலமணி போன்ற நிறத்தை உடையவனே. கடைசியில் வரியில் இருக்கிற ஆலின் இலையாய், இந்த உலகத்தை எல்லாம் பிரளய காலத்தில் உண்டு தன் வயிற்றில் வைத்து கொண்டு ஆலின் இலையின் மேல் அன்னவசம் செய்தவனே அப்படின்னு கூப்பிடு. இப்படி மூணு விதமான அட்ரஸ்: மாலே மணிவண்ணா ஆலின் இலையாய். ஆச்சா, மார்கழி நீராடுவான். இந்த மார்கழி மாத நோன்புக்காக நீராடுவான் தான் போட்டிருக்கு, வெறும் நீராட்டம் இல்லை. மார்கழி மாத நோன்புக்காக மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியல். மேலையார் உத்தம புருஷர்கள், நல்ல நோன்பு சரியாக நோக்கிறவன், ரொம்ப ஸ்ரத்தையாக செய்கிறவான்லாம் செய்வன வேண்டுவன கேட்டியல். அவர்கள் செய்வன அவர்கள் செய்கின்ற காரியங்களில் வேண்டுவன தேவையானவற்றை நீ கேட்டாய், கேட்டியே நீ கேட்குமாகில், நீ கேட்கிறாயாகில், நீ கேட்டேன்னா எங்கள் லிஸ்ட்டு இது இப்படி இருக்குது. புரியுதா? அர்த்தமானது உங்களுக்கு? மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன மேலையார் உத்தமமான ஸ்ரத்தையாக நோன்பு நூற்கிறவர்களுடைய காரியங்கள், அவர் அனுஷ்டானங்கள்லாம் செய்யணும். அதற்கான வேண்டுவன தேவையானவற்றை கேட்டீங்கன்னா இந்த லிஸ்ட்டு. என்ன லிஸ்ட்டு? ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பால் அன்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்னியமே போல்வன சங்கங்கள். எங்களுக்கு சங்கமெல்லாம் வேணும், சங்குகள் வேண்டும். அந்த சங்கு எப்படி இருக்கும்? ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, இந்த உலகமெல்லாம் நடுங்கும்படியான ஒலியை எழுப்பனவாக இருக்க வேண்டும். ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பால் அன்ன வண்ணத்துன் வெண்மையான உன்னுடைய பாஞ்சஜன்னியமே போல்வன, பாலிஜன்யத்தை போன்று இருக்கிற சங்கங்கள் எங்களுக்கு வேணும். மேலே சொல்லியிருக்கிற செய்வனகள் வேண்டுவன, அதில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு பாஞ்சஜன்யத்தை போன்ற சங்குகள். போய்ப்பாடுடையனவே சால பெரும்பறையே, ரொம்ப பெருசாக இடத்த அடைச்சிக்கணும். போய்ப்பாடுன்னா நிறைய இடத்த அடைச்சின்னு இருக்கிற சால பெரும்பறையை, பெரிய பெரிய பறைகள், பறைகள்னால் அது மத்தாளம் மாதிரி வச்சுக்கோங்க, முரசுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி பெருசாக இருக்கணும், அது இடத்த அடைச்சிக்கணும். ஸோ சங்கங்கள் வேண்டும், முரசங்கள் வேண்டும். ஆச்சா, சால பெரும்பறையே பால பெரும்பறை. அப்புறம் பல்லாண்டு இசைப்பாரே, இந்த நோன்புக்கு பெருமானை நாங்கள் புகழ்ந்து பாட வேண்டும். அதற்காக எங்களுக்கு பல்லாண்டு சொல்பவர்கள் இருக்க வேண்டும். இந்த காலத்தை சொல்லணும்னா கோவிலெல்லாம் அரையர்கள்ங்கிறார் பாருங்க, அது மாதிரி எங்களுக்கு அரையர்கள் வேண்டும். பல்லாண்டு இசைப்பாறு. கோல விளக்கே, அழகிய விளக்குகள் வேண்டும், தீபங்கள் வேண்டும். கொடியே துவஜங்கள் வேண்டும். கொடி இப்போ ஒரு பிரதானம், ஒரு திருநாள் ஆரம்பிக்கிறது தான் துவஜஸ்தம்பம்னு சொல்லுவோம், அதில் கொடி ஏற்றுவோம். அந்த மாதிரி கொடிகள் வேண்டும். விதானமே எல்லாம் பனிகாலம், அதனால் இந்த காலத்தை சொல்லணுன்னா மேலே கட்டுற மேற்கூரைகள், இல்லை இப்போ சொல்லணுன்னா ஷாமியானா பந்தல் போடணும். இதெல்லாம் அருள் அருள் ஏழுவர் என்பார், இவற்றை எல்லாம் அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு அர்த்தமானது உங்களுக்கு? அது பாஞ்சஜன்யத்தை போன்ற சங்கங்கள் வேண்டும். அதுக்கப்புறம் பெரிய முரசங்கள் வேண்டும். அதுக்கப்புறம் பல்லாண்டு கூறுபவர்களான அரையர்கள் வேண்டும். அதுக்கப்புறம் அழகிய விளக்குகளும் துவஜங்கள் கொடிகளும் தோரணங்களும் விதானம் மேற்கூரைகளும், அதாவது சாமியா போன்றவைகளும் அருள் அருள் செய்ய வேண்டும். இப்படி சட்டுன்னு புரிஞ்சுக்கணுன்னா திருப்பள்ளி எழுச்சிக்கு சங்குகள் வேண்டும், புறப்பாட்டுக்கு மத்தளங்கள் வேண்டும், பறைகள் வேண்டும். பறை கொட்டி கொண்டு புறப்படும் போது எதிரே நின்று திருப்பல்லாண்டு பாட அரையர்கள் வேண்டும். இல்லை பாடுவார். பாடுவார் எங்கள் முகத்திலே விழித்து நாங்கள் அவர்கள் முகத்திலே விழித்து கொண்டு போகும்படி மங்கள தீபங்கள் வேண்டும். இந்த பந்தம்ங்கிறது என்ன பண்ணணும்? பார்க்குற சொல்கிறவாளையும் பார்க்கணும், கேட்குறவாளையும் கண்ணில் படணும். அதனால் அப்படி எழுதியிருக்க கோல விளக்கே மங்கள தீபங்கள் வேண்டும். நெடுந்தூரத்திலேயே எங்கள் திரரை சிலர் வாழும்படி முன்னே பிடித்து கொண்டு போவதற்கு கொடிகள் வேண்டும். ஒரு உற்சவம்னா பின்னாடியெல்லாம் கொடிகள்லாம் கொடி தோரணம்லாம் எடுத்துன்னு போவாள் இல்லையா, அவள் முன்னாடியே போகிறாள். அதனால் கொடியே வேண்டும், உதானமே வேண்டும். பனி தலையிலே விழாதபடி காக்க ஒரு மேற்கட்டி வேண்டும். இதான் நான் சொன்னேன், இந்த காலத்தில் ஷாமியானா சட்டுன்னு புரிஞ்சிடும். இவற்றையெல்லாம் அருள வேண்டும் அப்படிங்கிறேன். இந்த இடத்துல ஆலின் இலையாங்கிறத ஏன் போட்டிருக்கான், பிரிவு அர்த்தம் பண்ணியிருக்கான். கண்ணன் சொல்கிறானா, இதெல்லாம் என்னால் முடியாதே, என்ன இதெல்லாம் ஏற்பாடு பண்ண முடியுமா சொல்லுங்க அப்படின்ன உடனே அந்த கோபிகைகள் சொல்கிறார, என்னையா நீர் உலகத்தையும் விழுங்கி வயத்தில் வச்சுண்டு காப்பாற்றி நீர், அப்படிப்பட்ட பராக்கிரமம் உடையவர், அதை நினைவு கூறும்படியாக தான் ஆலின் இலையாய் அருள் அப்படின்னு சொன்னா பதிலாக அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். அர்த்தமாச்சு. பாசுரம் படிக்கலாமா? மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.